ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்னுடைய ஓவர்லேயே 2 சிக்ஸர் அடிச்சிட்டார் இந்த ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்தீங்கன்னா போட்டி நடந்து கொண்டிருக்கும் போதே போய் ஸ்லெட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஜஸ்பிரித் பும்ரா. இந்த ஒரு விஷயந்தான் தற்போது மும்பை மற்றும் டெல்லி அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. தன்னுடைய ஓவரில் அதிக ரன்களை அடித்ததன் காரணத்தினால ஒரு உள்நாட்டு வீரரையே ஸ்லெட்ஜ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பும்ராவுக்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். டெல்லி மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா நடைபெற்ற போட்டி டெல்லியில் இருக்கக்கூடிய அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண டெல்லி அணி கேப்டனான அக்ஷர் பட்டேல் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. இதனைத் தொடர்ந்து rohit sharma, ரியான் ரிக்கல்டன் இவங்க 2 பேரும் மும்பை அணி துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினாங்க. rohit sharma 18 ரன்களை எடுத்து ஆட்டமிழந்துட்டாங்க. ரியான் ரிக்கல்டன் 41 ரன்களையும், சூரியகுமார் யாதவ் 40 ரன்களையும், திலக் வர்மா 59 ரன்களையும் ஆட்டமிழந்தாங்க. நமன்தீர் 38 ரன்களை எடுக்க அந்த அணி 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு 205 ரன்களை குவிச்சிட்டாங்க. இதில் டெல்லி அணியில் அதிகபட்சமாக விப்ராஜ் மற்றும் குல்தீப் யாதவ் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. முகேஷ்குமார் 1 விக்கெட்டை வீழ்த்தினாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 206 ரன்களை சேஸ் பண்ணும்போது அவங்க 19 ஓவருக்கு அனைத்து விக்கெட்டுகளையுமே இழந்து 193 ரன்களை மட்டுமே எடுத்து 12 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் அபாரமாக விளையாடிய karun nair 40 பந்துகளில் 12 பவுண்டரி 5 சிக்ஸர்களோடு 89 ரன்களை குவிச்சு அவங்க சாண்ட்னருடைய பந்து வீச்சில் போல்டாகி கடைசி நேரத்தில் விக்கெட் இழந்ததன் காரணத்தினால ஆட்டம் மும்பைக்கு சாதகமாக திரும்பி இந்த போட்டியில் டெல்லி தோல்வியை தழுவிட்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல பவர் பிளேயில் ஜஸ்பிரித் பும்ரா 2 ஓவர்களை வீசினாங்க. அவங்க 4வது ஓவரை ஃபஸ்ட்டு வீசினாங்க. அதில் 2 பவுண்டரிகளை மட்டும் விட்டு கொடுத்துருந்தாங்க. பவர் பிளேயில் அதிக ரன்கள் போவதன் காரணத்தினால பவர் பிளே கடைசி ஓவரை மீண்டும் பார்த்தீங்கன்னா கேப்டனான ஹார்திக் பாண்டியா bumrah கிட்டே கொடுத்தாங்க. 6வது ஓவரில் பார்த்தீங்கன்னா karun nair அவருடைய பந்து வீச்சில் 2 சிக்ஸர்களை விளாசி மொத்தம் 18 ரன்களை குவிச்சிட்டாங்க. இது ஜஸ்பிரித் பும்ரா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்திருச்சு. ஒரு டெஸ்ட் பேட்ஸ்மேனாக இருக்கக்கூடிய karun nair தன்னுடைய ஓவரில் 18 ரன்களை குவிச்சிட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே கடுப்பில் அவங்க நடுவரிடமிருந்து தன்னுடைய கேப்பை அவங்க வேகமாக பிடுங்கிட்டு அங்கிருந்து நடந்து போனாங்க. அப்போவே அவங்க ரொம்ப கோபமாக இருந்தது தெரிய வந்துச்சு. அதற்கு பிறகு ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்டில் பார்த்தீங்கன்னா karun nair தன்னுடைய வீரர்களோடு அவங்க பேசிக்கொண்டு களத்தில் இருந்தாங்க. அப்போது அங்கு வந்த ஜஸ்பிரித் பும்ரா அவரை ஸ்லட்ஜ் பண்ணும் விதமாக கோபமாக சில வார்த்தைகளை விட்டாங்க. இது karun nair அவருடைய காதில் விழ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணாங்க. அப்போது ஹார்திக் பாண்டியா உள்ளே வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டு சமாதானப்படுத்த அவர்கிட்டையும் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க karun nair. பிறகு கோவமாக அங்கிருந்து பேசின ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் சில வார்த்தைகளை பேசிட்டு அங்கிருந்து திரும்பி அவங்க பவுண்டரி லைனுக்கு போயிட்டாங்க. பிறகு நடுவர்கள் உள்ளே புகுந்து 2 பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சாங்க. இது தொடர்பான வீடியோ தான் பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா karun nair அவர்களுக்கு ஆதரவாகவும் ஜஸ்பிரித் பும்ராவுக்கு எதிராகவும் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. தன்னுடைய ஓவரில் அதிக ரன்களை அடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஜஸ்பிரித் பும்ரா உள்நாட்டு வீரரான karun நாயரை ஸ்லெட்ஜ் பண்ணுறாரு. இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இது போல் சில சமயங்களில் virat kohli அவர்கள் செய்வாங்க, அதே பாணியை ஜஸ்பிரித் பும்ராவும் செய்கிறாங்க. இது சரியான விஷயம் கிடையாது அப்படின்னு இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது பல பேர் karun nair அவர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.